அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க அந்த Kpy bala அவர்களுக்கு நிறைய தற்கூரிகள் வந்து முட்டு கொடுத்துட்டு கிடக்கானவங்க. Kpy bala வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லது தான் பண்ணுறாரு. அவர் வந்து திருடி சம்பா ப சம்பாதிச்சா கூட அந்த காசை மக்களுக்கு தானே கொடுக்குறாரு. அவர் பழைய வாகனங்கள் கொடுத்தாலும் அது மக்களுக்கு தானே கொடுக்குறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்குது? நீங்களும் செய்ய மாட்டேங்கிங்க, செய்யறவங்களும் ஏன் தடுக்கிறீங்க, ஏன் குறை சொல்கிறீங்க? நிறைய தற்கூரிகள் முட்டு கொடுத்துட்டு கிடக்கானோ. ஆனால் உண்மையிலேயே இந்த Kpy bala விட பார்த்தீங்கன்னா இந்த Kpy பாலாவுக்கு முட்டு கொடுக்கான பாருங்க தற்கொலை, இவனை தான் ரொம்ப ஆபத்தானவனா. ஏன்னா Kpy bala கொடுத்த அந்த வாகனங்கள் எல்லாமே காலாவதியான வாகனங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா காயலாங்கடைக்கு போகக்கூடிய வாகனங்கள். அதில் எஃப்சி கிடையாது, பெர்மிட் கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த லைஃப் முடிஞ்சது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸை கொடுத்துருக்காரு. இந்த ஆம்புலன்ஸ் தான் நிறைய தற்கொலை முட்டு கொடுத்துட்டு கிடக்கானோ. அவர் பழைய வாகனங்கள் கொடுத்தா என்னப்பா, மக்கள் தானே கொடுத்துருக்காங்கண்ணா. ஏன்னா தற்கொலைகள் அந்த பழைய ஆம்புலன்ஸால் பார்த்தீங்கன்னா ஏதாவது விபத்து ஏற்பட்டாலும் உயிரிழப்பு ஏற்பட்டாலும் யார் பொறுப்பேற்கா? முதல்ல அந்த மாதிரி ஓட்டலாமா? ஆம்புலன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தரமாக எவ்வளோ கண்டிஷனாக இருக்கணும். ஆ அது பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து நேரத்தில் எவ்வளோ வேகமாக போகக்கூடியது. அந்த ஆம்புலன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் ஓட்டுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு குலத்தை வந்து ரெடி பண்ணி ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்ததே முதல்ல தப்பு. இதில் வேறு பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு நிறைய தற்கொலை கேட்கணும். அதெல்லாம் உயிரிழப்பு ஏற்பட்டால் யாரா பொறுப்பு இருக்கா தற்கொலைகள்? ரெண்டாவது அவர் வந்து கொள்ளையடிச்சாலும் மக்களுக்கு தானே பணத்தை வந்து கொடுக்காரு அப்படின்னு நிறைய தற்கொலை முட்டு கொடுத்து கிடக்கானோ. ஏண்டா ஒரு திருடன் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பூரா நைட்டு போய் செயின் ஸ்நாக்ஸ் செயின் எடுத்துகிட்டு வந்து அவன் இருக்க ஊரில் வந்து ஒரு பத்து பேருக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட அவன் வந்து அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தா அவன் நல்லவனாயிர முடியுமா? ஆ நூறு பேர் தாலி எடுத்துகிட்டு பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தா அவன் நல்லவனாயிர முடியுமா? ஆ அந்த வேலையை தாண்டா நம்ம கா Kpy bala பண்ணிட்டுருக்காரு. ஆ பல பேருக்குள்ளது பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு அதில் வரக்கூடிய பணத்தை எடுத்து ஒரு பத்து பேருக்கு உதவி பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் மோசடி பண்ணியிருக்காரு Kpy bala. இது தெரியாமல் நிறைய தற்கொலைகள் முட்டு கொடுத்து கிடக்கானா. ஏன்னா உண்மையிலே Kpy bala வந்து ஃப்ராடு தான் பண்ணுறாரு அப்படிங்கிறது நீங்கள் சிம்பிளாக அது புரிஞ்சுக்கலாம்டா. எவன் ஒருத்தன் வந்து உதவி பண்ணுறத வீடியோ எடுத்து அதை வந்து எடிட்டிங் பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி நான் இவ்வளோ பேர் தான் வந்து உதவி பண்ணியிருக்கேன்னு சொல்லுதானோ அவன் அப்பவுமே பார்த்தீங்கன்னா சுய விளம்பரத்துக்காக தான் அதை பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்காங்கடா. ஆ அவன் பண்ணக்கூடிய உதவி வந்து அரை மணி நேரம் தான் இருக்கும் அதிகபட்சம். ஆனால் அதை பல ஆங்கிளில் வீடியோ எடுத்து கேமரா வச்சு ஷூட் பண்ணி மூணு மணி நேரம் உட்காந்து எடிட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணதாம்னா அப்பவுமே தெரிஞ்சுக்கிட வேண்டாம்டா தற்கொலைகளே அவன் வந்து சுய விளம்பரத்துக்காக தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆ இதே தற்கொலை தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எது வேணாலும் பண்ணுவான்டா தற்கொலைகளா. உண்மையிலே இந்த Kpy bala வந்து சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தானவன். அதை விட ஆபத்தானவன்னா அந்த Kpy பாலாவுக்கு முட்டு கொடுக்கானு பாருங்க நிறைய தற்கொலைகள், இவனும் ரொம்ப ஆபத்தானவனா. அதாவது இவனெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டானோ, வீட்டிலே இருப்பானாலும் சொகுசாக வாழ்வானோ. இவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா ஃப்ரீயாக கொண்டு கொடுத்துட்டு அவன் தான் அவனுக்கு கடவுள் அப்படி நினச்சிருக்கான் நிறைய தற்கொலைகள். ஏட்டா பணம் கொடுக்க பிரச்சனை இல்லை, உதவி கொடுக்க பிரச்சனை இல்லை கிடையாடா. அது எந்த வழியில் பணம் வருது எப்படி சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சுட்டு முதல்ல வாங்குங்கடா. இன்றைக்கி உதாரணமாக சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா உதவி பண்ண நடிகர் விஜய், அஜித்து, அப்புறம் ரஜினி, கமல் இவங்களாம் சொல்லலாம்டா. இவங்களாம் கோடி கோடியாக பணம் தானும் உதவி ஒரு ரூபா துட்டு கொடுக்க மாட்டானோடா. ஆ அப்பேற்பட்ட நடிகர்களே கோடி கோடியாக சம்பாதிங்களே உதவி பண்ண மாட்டானோ. இந்த சின்ன திரையில் சின்ன சின்ன ஆங்கர் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஷோ பண்ணிவிட்டு Kpy bala மட்டும் எப்படா உதவி பண்ணோம்? உண்மையில கொஞ்சமாக சிந்திங்கடா தற்கொலைகளா. எவன் என்னத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஓசியில் கொடுத்து வாங்கினா அதை வாங்கி வச்சுக்கிட்டது இல்லை குடிக்க வேண்டியது. இப்படி தான்.